வெறும் மூணு பொருள் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த ஸ்நாக்ஸை நம்ம செஞ்சு வச்சிடலாம். ஒரு நாள் செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் மொறுமொறுப்பு அப்படியே இருக்கும். ரொம்ப சுலபமான ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ரெண்டு கப் அளவு அரிசி மாவு இருந்தால் உடனே இதை செய்து பாருங்கள். இந்த கப்பில் நான் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒருவேளை திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா அதை நல்லா சலிச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு செய்யும்போது அதோட டேஸ்ட் முழுமையாக கிடைக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலான அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு. இதுக்கு நீங்கள் சோம்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இது கூடவே வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம், கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். நான் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு கருஞ்சீரகம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, அதனால சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நார்மலாக இருக்கக்கூடிய ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சூடாக இருக்கும், அதனால் ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. நீங்கள் எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக நெய் ஊற்றிக்கலாம், அதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். ஸோ அது உங்களுடைய இஷ்டம்தான். எப்படி செஞ்சாலும் இதோட மொறுமொறுப்பு தன்மை அப்படியே தான் இருக்கும். இதை நல்லா எல்லா இடமும் அந்த ஆயில் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கூட ஆயில் வந்து எல்லா ஒரே இடத்துல இருந்துடக்கூடாது. எல்லா மாவுக்கும் சேர்ற அளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விடுங்க. தண்ணி அதிகமாகிடக்கூடாது. இடியப்பத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுப்போமோ அதை விட இன்னும் கொஞ்சம் லூஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்ல நைஸான மாவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப நான் மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இஷ்டப்பட்டீங்கன்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக இது வந்து மிளகாய்த்தூள் போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மாவோட பக்குவம் பாருங்கள். இந்த மாதிரி கையில் எடுத்து பிழிஞ்சு எடுக்கும்போது அந்த மாதிரி மேலே வரணும், அதுதான் சரியான பக்குவமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து அழுத்தி பிசைஞ்சிட்டு இதிலிருந்து கொஞ்சம் மாவு நம்ம எடுத்துக்கலாம். உங்ககிட்ட பால் பாக்கெட்டு இல்லைன்னா ஆயில் பாக்கெட்டு எது இருந்தாலும் அதை வச்சு செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஒரு பைப்பிங் கவர் இருந்துச்சுன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் இடியப்ப உரலில் கூட செய்யலாம். ஆனால் அதில் செய்கிறத விட இது செய்கிறது வந்து நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக சின்னதாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு அதுக்கு மேலே லைட்டாக இந்த மாதிரி முறுக்கு மாதிரி சுற்றி விடுங்க. இந்த மாதிரி முறுக்கு மாதிரி தான் சுற்றணுமாங்கிற அவசியம் இல்லை. கரண்டி உங்ககிட்ட இது இல்லைன்னா நார்மலாக இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் ஒரு தட்டில் கூட நீங்கள் சுற்றிட்டு போட்டு எடுத்துடலாம். இப்போ இது போல் எல்லாத்தையுமே நான் சுற்றி எடுத்துக்கிறேன். நான் இதிலேருந்து பாதி மட்டும்தான் இந்த மாதிரி முறுக்கு ஷேப்பில் பண்ணுறேன். மிச்சத்தை எல்லாம் நமக்கு காரா சேவ் பண்ணுவோம்ல அந்த பக்குவத்தில் பண்ணுறேன். அது மாதிரி பண்ணும்போதும் கொஞ்சம் நமக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும். பிள்ளைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு, ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு கூட நம்ம ஸ்நாக்ஸாக இதை வந்து கொடுத்து விடலாம். இந்த மாதிரி ஆயில் எல்லாம் நல்லா பொரிஞ்சு அடங்கினதுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். கொஞ்சம் கூட அந்த முறைக்கட்டி வரும்போது எடுக்கக்கூடாது. நமக்கு மொறுமொறுப்பு இருக்காது. இப்போ இந்த மெஷரிங் கப்பு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பெரிய முறுக்காக போட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரியும் நீங்கள் மெஷரிங் கப்பு இல்லைனா ஒரு தட்டு கூட எடுத்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம எல்லாத்தையும் திருப்பி எடுத்து ஓரத்தில் எடுத்து வச்சிடலாம். நான் ஒரு பங்கு மாவை வந்து முறுக்கை சுற்றி எடுத்துட்டேன். இன்னொரு பங்கு மாவை வந்து காராச்சேவு மாதிரி செஞ்சு எடுக்க போகிறேன். எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடுறதுக்கு முறுக்கை விட அவங்களுக்கு இந்த மாதிரி காராச்சேவு மாதிரி செஞ்சு கொடுத்தாதான் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு முறுக்காக சுற்றி எடுக்கிறத விட இந்த மாதிரி பக்குவத்தில் கூட ரொம்ப சிம்பிளாக நமக்கு பிகினர் கூட ட்ரை பண்ண முடியும். அந்தளவுக்கு சிம்பிளான இந்த ரெசிபி தான். ஒரு வாரத்துக்கு செஞ்சு வச்சிட்டோம்னா குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு வீட்டில் வந்து நமக்கு ஏதாவது சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா, ஸோ அந்த டைம்லலாம் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ஒன்றரை கப்பு அரிசி மாவு வச்சு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு முறுக்கு எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக மொறுமொறுப்பாக நமக்கு வந்திருக்கு. காராச்சேவும் பாருங்கள், ரொம்பவே நல்லா கலராகவும் நல்ல ஒரு மொறுமொறுப்பாகவும் நமக்கு வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும்.